ஓம் சரவண பவ அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆத்திய சுவரணக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சனிப்பெயர்ச்சி பலன்கள் சனிப்பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன ராசிக்காரர்கள் வந்து ஒரு மகத்தான வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க சந்திக்க போகிறாங்க எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் இந்த காலகட்டம் சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசியையும் இர கடப்பதற்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்குவார் அந்த காலகட்டங்களை எப்படி இவங்க வந்து இவர் வந்து பலன் கொடுக்க போகிறாரு ஏன்னா சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்படின்னு ஒரு சொல் வேற கேட்டிருக்குறோம் எப்படி அதை சொல்கிறாங்க அப்படின்னா சனி ஸ்லோவான கிரகமாச்சம்மா அப்புறம் கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு வேற இங்கே வந்து ஒரு கேள்வி தொக்கி நிற்கிதே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி ஸ்லோவான கிரகம்தான் ஆனால் அவர் வந்து பத்து பதினொன்று சக்கரத்தின் இரண்டு வீட்டுக்கு சொந்தக்காரர் பத்து என்பது நம்மளுக்கு வந்து அது ஒரு ஸ்திர ராசி ஒரு வலிமையை நிறைந்த ஒரு கடினமான பாறை ராசி அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இடத்துல வந்து நம்ம கடுமையான உழைப்பை போடும்பொழுது சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு காற்று ராசி லாபஸ்தானம் நிற்கிது அப்போ லாபம் நிச்சயம் உண்டு கஷ்டப்பட்டு உன் உடம்பில் இருக்கக்கூடிய வியர்வை வெளிவரும் பொழுது உனக்கு லாபம் அதிர்ஷ்ட காத்தாக உங்களுக்கு அடிக்கும் அப்படின்ற வந்து நம்மளுக்கு ஜோதிட விதிகளே நம்மளுக்கு அழகாக சொல்லிவிடும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ வரக்கூடிய சனிப்பயிற்சி வந்து நல்ல சிறப்பான சனிப்பயிற்சி நம்மளுக்கு காற்று ராசிக்கு கும்ப ராசி திரிகோண பலம் அடைவார் அந்த ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் என்னென்ன ராசிகளுக்கு எப்படிலாம் வந்து சிறப்பாக கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆறு ராசிக்கு அட்டகாசமான பலன்களை வந்து அவர் அள்ளி தர காத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் சிக ராசி சிக்கலகத்திற்கான பலன்களை காண வைக்கிறோம் இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்க போகுது நாளில் வரக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட போகுது அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டம சனியில் பாதி அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த நாளில் வரக்கூடிய சனி வந்து ஒரு நல்ல ஒரு நிலபுலன் வாய்ப்பு எல்லாம் வந்து கொடுத்தாலுமே தொழில் ஒரு அங்கீகாரம் மதிப்பு பேர் புகழ் கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கும் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே கொடுத்தாலும் உடல் நிலையிலும் உறவுகள் விஷயத்துலேயும் நிறைய கவனமாக இருக்கணும் தொழிலையே வந்து செய்ய முடியாத அளவுக்கு இந்த சனி வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணுவார் அவருடைய பத்தாம் பார்வை வந்து எங்கே வேணும்னா ராசிக்கே விடும் சோம்பலை மட்டும் கரைச்சிடணும் சோம்பலை மட்டும் கரைச்சிட்டு நாளைக்கு நாள் கடத்தாமல் இன்றைக்கே முயற்சியை போடணும் ஒரு முயற்சியோடு நிற்காமல் திருப்ப திருப்ப அவங்களுடைய செயல்களை வந்து செய்து கொண்டே இருக்கணும் ஒரு நாலு மாத காலம் ரொம்ப கஷ்டப்படணும் அதுக்கப்புறம் வந்து குரு வந்து உங்களுக்கு பயிற்சி ஆனவொடனே நெடுத்த கொள்கைகள் லட்சியங்கள் எல்லாத்துலேயும் ஒரு சிறப்பான மேன்மை லாபம் உத்தியோக உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் நாள்பட்ட திருமணங்கள் தடைப்பட்ட திருமணங்கள் நடப்பது இரண்டாவது திருமணம் நடப்பது அதே போல் நல்ல ஒரு ஆடம்பரப்பொருள் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதையெல்லாமே கொடுக்கும் ஒரு நல்ல நாணபலம் புத்திமலம் ஒரு ஆன்மீக நாட்டம் இதெல்லாம் கொடுக்கும் இதெல்லாம் கொடுத்தாலும் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும் இதெல்லாம் நீங்குவதற்கு நம்ம வந்து கிரகங்களை வழிபாடு செய்யணும் அதே போல் திருநள்ளாறு திருக்குள்ளிக்காடு குச்சானூர் இந்த இடங்களுக்கு வந்து வாய்ப்பிருப்பவர்கள் சென்று வருவது ஏழை எளியவருக்கு தான தர்மங்கள் செய்வது மாணவர்கள் மாணவர்கள்லாம் இந்த காலகட்டம் படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும் அன்னன்னைக்கு நடத்துகிற பார்த்து படிச்சிடும் இல்லைன்னா அந்த படிப்பு வந்து தடைப்பட்டுடும் ஏதாவது ஒரு உடல்நிலை குறைபாடோ இல்லை பா இப்போ எக்ஸாமுக்கு போக முடியாத சூழ்நிலையோ இல்லை குடும்ப சூழ்நிலையோ ஒரு பண சூழ்நிலையோ அந்த மாதிரி உண்டாயிடும் அதனால் படிப்பில் மட்டும் ப்ளஸ் டூ எழுதுகிற மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனத்தை மட்டும் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வெளிநாட்டு வேலை வாய்ப்புலாம் ரொம்ப ஜரூராக கிடைக்கும் நல்ல ஒரு எம்என்சி கம்பெனியர்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பண வருவாயுடன் நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம்லாம் கிடைப்பது அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஏப்ரலுக்கு மேலே நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அது இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி முதல் திருமணமாக இருந்தாலும் சரி காதல் தார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் சர்ப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்ப்பு இல்லாத போது உங்களுக்கு நல்ல இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடியது வந்து உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை வச்சுக்கக்கூடாது அதான் சர்ப கிரகங்கள் சொல்லும் இல்லாத போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இந்த காலகட்டம் நடக்கும் அதே போல் கணவன் மனைவியில் இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து செஞ்சு சென்றுடுங்க ஒரு நாலு மாத காலம் அதற்கப்பறம் உங்களுக்கு வரக்கூடிய கிரகநகர்வுகள் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிரும் அப்படியே வந்து ஒரு சோந்து சோந்து போய் உட்காந்துருக்க அந்த தன்மையெல்லாம் மாறிடும் இந்த குழப்பங்கள் எல்லாம் மாறிடும் இந்த சந்தேகத்தன்மைகள்லாம் நீங்கிடும் இந்த காரியம் நடக்குமா நடக்காதான்றதுலாம் தெளிந்த நீர் நோரட்டமாக இருந்தால் கூட அந்த மனசில் ஒரு குழப்பம் ஓடிக்கொண்டே இருக்கிறதுக்கு தான் சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு செய்வதுமா என் ஜா என் விருச்சகத்துக்கு விமோச்சனம் கிடைக்குமாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் திருப்பத்தூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் சென்று உங்களுடைய ஜாதங்களை வைத்து வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு தரும் சனிக்கிழமைகளில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதுடன் இந்த எள்ளில் மூட்டை கட்டிலாம் அங்கே வழிபாடு பண்ணக்கூடாது வெறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடலாம் அப்படி தீபமே ஏற்ற முடியலனால கோயிலுக்கு விளக்கேற்ற கோயிலுக்கு விளக்கேற்ற தீபம் நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு விருச்சக ராசிக்கு இந்த காலகட்டம் அர்த்தாஷ்டம சனியாக வந்தாலும் குருவினுடைய நக நகர்வு மற்ற சர்வகிரகங்கள் கிரகங்கள் நகர்வுலாம் கொஞ்சம் பாசிட்டிவ் கொடுத்து இதை வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு மூவ் பண்ண வைக்குது அதனால் விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம் விமோச்சனம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உங்கள் தாய் தவப்பனையும் உங்கள் கடமைகளையும் சரிவர செய்பவர்களுக்கு நேர்மையான வழியை பின்பற்றுபவர்களுக்கு சனீஸ்வர பகவான் என்றைக்குமே சிறப்பான செயல்பாடுகளை செய்வார் விருச்சகம் ஏற்கனவே வந்து ரொம்ப அன்பின் ஆணிவேர் அப்படின்னு வந்து சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்தையும் ஆணி வரைக்கும் சென்று அது வந்து ஆராயும் இல்லைன்னா அதுக்கு தூக்கமே வராது அப்பேற்பட்ட விருச்சகம் இந்த காலகட்டம் உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு வைத்து ஏமாற்றத்தை எதிர்கொள்ளாதீங்க அதை உங்களால் தாங்கிக்க இயலாது நடப்பது நடக்கட்டும் உங்கள் வழியில் நீங்கள் கடந்து சென்றுடுங்க யோகா மெடிடேஷன் தியானம் இதெல்லாம் வந்து பின்பற்றுவதும் இறைநாமங்களை சொல்வதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ இறைநாமங்களை சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை பயக்கும் ஆன்மீக நாட்டமும் இந்த காலம் அதிகரிக்கும் அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க எந்த ஒரு நகரும் நகரும்போதும் புத்தாண்டு பிறக்கும் போதும் சல்யூட் போய் அடிச்சுட்டு வந்துடணும் குலதெய்வத்துக்கு அம்மாவுடைய குலதெய்வம் நம்முடைய சுப நிகழ்வுகளுக்கு உறுதுணையாகவும் அப்பாவுடைய குலதெய்வம் நம்ம குலத்தை வாழ வைக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசமாகவே நம்மளை சுற்றி அந்த குலதெய்வங்கள் காவல் காத்து கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு அம்சமான பழங்களை வாரி வழங்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது விருச்சகம் விமோச்சனம் உண்டு இந்த காலகட்டம் இந்த சனி பயிற்சியில் நல்ல பலன்கள் இருக்கவங்களும் இல்லை கம்மியாக பலன் நடக்கப் போகுது அப்படின்றவங்களுக்கும் உங்கள் தசா புத்திகள் தான் இதில் சொல்கிற பலங்களே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருமா அப்படின்னு உங்களுக்கு ஐயமும் சந்தேகமே வேணாம் தசா புத்திலாம் சிறப்பாக இருக்குது கிரகங்களும் அமைப்பு சரியாக இருக்குன்னா உங்களுக்கு அதிகமான பலங்களே நடைபெறும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதை தர பாகியதப்பட்டிருக்கு அது உங்களுக்கு திருமணம் பொருளாதாரத்துக்காக வந்து ச திருமணத்திற்காக செயல்பட போகுதா இல்லை பொருளாதாரத்துக்காக செயல்பட போதாலாம் அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாம் மேலும் இந்த சனிப்பயிற்சியில் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ இலவச தே தலைமுறைக்குரிய பாவங்களை போக்குறீங்க சொல்லலாம் கர்மா காரகன் தான் சனி குரு வந்து வந்து கர்ம கிரகங்களே சனி குரு ராகு கேது அப்ப ஒரு வயிற்றுக்கு உணவிடும் பொழுது அங்க கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு சர்ப வழிபாடு செய்வது ராகுகால நேரத்தில் துர்கையை வழிபடுவது விநாயகர் வழிபாடு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யணும் தடைகளை உடைத்து குடைப்பதற்கு அதே போல் இப்போ உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய விஷயங்களில் பன்னெரண்டு ராசிக்காரர்களும் திட்டங்களை போட்டு நீங்கள் என்னென்ன உழைக்கிறீங்களோ உங்கள் உழைப்புக்கான பலன்கள்லாம் அடுத்த ஒன்றரை வருவதற்கு எல்லா ராசியும் கிடைக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு எப்பயும் வந்து நேர்மையான வழியில் போகும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நல்லவரும் கிடையாது அவரை மாதிரி கடுமையான மனம் கொண்டவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதனால் அன்பர்கள் வந்து இந்த சனிப்பயிற்சி காலகட்டங்களில் திருநள்ளாறு குச்சானாறு திருக்கொல்லிக்காடு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதுடன் அருகில் இருக்கிற ஆலயங்களுக்கும் சென்று தீபமேற்றி வழிபடலாம் திருப்பவும் தான் சொல்கிறேன் நிறைய தான தர்மங்கள் வந்து பண்ணுங்கள் முடிஞ்சவர்கள் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது இல்லை உங்கள் ஊர்லேயே நம்மளுக்கு எங்கள் ஊரில் இருக்க மலையை சுற்றி வரும் பழனி மலையை சுற்றி வர முடியுன்றவங்க தாராளமாக செய்யலாம் முருகன் வழிபாடு செய்யணும் கலியுக கந்த கலியுக தெய்வமான கந்த கடவுள் முருகனை வந்து வள்ளி தேவையானை சமேதரா இருக்கக்கூடியவரை வணங்கும் பொழுது நம்மளுக்கு மும் மூன்று சக்திகளுடைய பலனை நம்மளுக்கு கிடைச்சிடும் நிறைய பதிவு சொல்கிறத திருப்பியும் உங்களுக்கு இங்கே வ வலி ஊட்டுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான் வள்ளி வந்து நம்மளுக்கு சக்தி நம்மளுக்கு வந்து தேவை வந்து கிரியா சக்தி வேல் வந்து ஞான சக்தி ஒரு செயலை செய்யணும் ஒரு செயலை வந்து அடையணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்கக்கூடியது தான் இச்சாசக்தி அந்த செயலுக்கான மூலப்பொருட்கள் அதை செல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லுவது தான் வந்து நமக்கு கிரியாசக்தி நம்மளுக்கு ஞானசக்தி அது எந்த காலத்தில் எப்படி அந்த செயலை செஞ்சால் அந்த செயல் சிறப்பாக முடியும் என்பது தான் அந்த ஞானசக்தி அப்போ எந்த ஒரு செயலை செய்வதற்கும் நமக்கு ஞானசக்தி சிறப்பாக வழிப செயல்படணும் நம்மளுக்கு வந்து நம்ம கர்மா வழிபடணனாலே நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் இதெல்லாமே சிறப்பாக நேர்மறை எண்ணங்களாக இருக்கணும் அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்நாளில் வந்து வெற்றியை மட்டுமே பின்பற்றணும் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் சொல்லிட்டேன் தசாபுதெல்லாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இறைவனை மட்டும்தான் இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த கும்பராசி மீனராசி அதே போல் அதுக்கடுத்து வர்றவங்க வந்து இந்த கடகராசி அதுக்கப்புறம் தான் விருச்சகராசி இந்த கும்பராசிய மீனராசியும் இறைவனை வழனும் இது சிம்ம ராசி சிம்ம ராசி லக்னமாக இருந்து கும்ப ராசியாக இருந்தாலும் இல்லை கும்ப லக்னமாக இருந்து சிம்ம ராசியாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அதிகம் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறது உங்களுக்கு நினைவில் ஊட்டுறதுக்கு தான் அதனால் நம்மளுக்கு ச சனி சந்திரன் ராகு கேது செவ்வாய் இது புத்தி அந்திரங்கள் நடத்துக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் திருநீர் இல்லாமல் இருக்காதிங்க இந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு தொல்லைப்படுத்தாமல் இருக்கணும்னா இறைவன் மட்டும்தான் இந்த காலகட்டம் யாரையும் நம்ம துணைக்கி வச்சக்கூடாது நண்பன் இது எதிரின்னு ஏன்னா நேரம் நல்லா இல்லைன்னா நண்பனே நம்மளுக்கு எதிரி ஆவான் இறைவன் ஒருவனை மட்டும் உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை நான் ஈர்க்கக்கூடியது அன்பானவர்களையும் நல்லவர்களையும் மட்டுமே ஈர்க்கணும் எனக்கு எல்லா தேவைகளையும் நான் நல்லபடியாக பூர்த்தி செய்து கொடுப்பா எனக்கு எது நல்லதோ அதை நிறைவேற்றி கூடிய இறைவான நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வாழ்நாளில் எந்த நிலையிலையுமே நம்ம வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் கலந்து வந்துடலாம்